அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஹஜ் மற்றும் உம்ரா செல்லக்கூடியவர்கள் எல்லோரிடமும் பயணம் சொல்லிவிட்டு புறப்படுகிறார்களே, இவ்வாறு செய்வதற்கு நபி வழியில் ஆதாரம் உண்டா என்ற கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஹஜ் மற்றும் உம்ரா செல்லக்கூடியவர்கள் தங்கள் உறவினர்கள், நண்பர்கள், தெருவாசிகள், ஊர்வாசிகள் என்று எல்லோரிடமும் பயணம் சொல்லிவிட்டு புறப்படக்கூடிய நிலையை பரவலாக பார்க்கிறோம். இன்னும் சிலர் பள்ளிவாசல்களில், ஜும்மா சபைகளில் நாங்கள் ஹஜ்ஜுக்கு செல்லுகிறோம் அல்லது உம்ராவிற்கு செல்லுகிறோம், எங்களுக்காக துவா செய்யுங்கள் என்றெல்லாம் அறிவிப்பு செய்யக்கூடிய நிலையையும் பார்க்கிறோம். இவ்வாறு செய்வதற்கு மார்க்க ரீதியாக ஆதாரம் உண்டா என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயத்தை மார்க்கம் என்ற பெயரில் செய்வதாக இருந்தால் அதற்கு திருக்குரானிலோ அல்லது ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலோ ஏதாவது சான்று இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்த பொழுது அல்லது உம்ரா செய்த பொழுது இவ்வாறு மக்களிடம் பயணம் சொல்லிவிட்டு சென்றதாக எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்மால் பார்க்க முடியவில்லை. தொழுகை, நோன்பு, ஜகாத் போன்ற வணக்கங்களை அல்லாஹுக்காக செய்கிறோம் என்பதை புரிந்து வைத்திருக்கக்கூடிய நாம் இந்த வணக்கங்களை செய்வதற்கு முன்பாக நான் தொழுகைக்கு செல்லுகிறேன், நான் நோன்பு நோற்கப் போகிறேன், நான் ஜக்காத்து கொடுக்க போகிறேன் என்று எல்லோரிடமும் சொல்லிவிட்டு செய்வதில்லை. ஏனெனில் இவ்வாறு சொல்லுவதை மார்க்கம் நமக்கு வழிகாட்டவில்லை என்பதை புரிந்து வைத்திருக்கிறோம். அதே அடிப்படையில் ஹஜ் என்பதும் உம்ரா என்பதும் அல்லாஹுக்காக நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள். இவற்றை மார்க்கம் கற்றுத்தந்த அடிப்படையில் செய்வதன் மூலமாக அல்லாஹ்விடம் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர இதற்காக எல்லோரிடமும் பயணம் சொல்லுதல் என்பது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட வழிகாட்டுதல் அல்ல. இந்த செயலை நியாயப்படுத்தக்கூடிய சிலர் நாம் திரும்பி வருவோமோ இல்லையோ தெரியவில்லை, எனவே எல்லோரிடமும் சொல்லிவிட்டு செல்லுகிறோம் என்று காரணம் கூறுகிறார்கள். அன்பானவர்களே, ஹஜ் மற்றும் உம்ரா பயணத்திற்கு மட்டும்தான் இப்படி ஒரு சூழ்நிலையா? எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் நாம் திரும்பி வருவோம் என்று எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. நாம் எங்கு சென்றாலும் எல்லோரிடமும் சொல்லிவிட்டு செல்வதாக இருந்தால் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்து நியாயமானது. சொந்த தேவைகளுக்காக நம்முடைய ஊர்களுக்கு உறவினர்களை சந்திப்பதற்கெல்லாம் பயணம் மேற்கொள்ளும் பொழுது இவ்வாறு எல்லோரிடமும் சொல்லிவிட்டு செல்வதில்லை. அந்த பயணங்களை முடித்து கொண்டும் நாம் திரும்ப வருவோம் என்று எந்த உறுதியும் இல்லை. எனவே செய்யக்கூடிய மார்க்கம் சொல்லாத செயலுக்கு தங்களால் முடிந்த அளவிற்கு முட்டு கொடுக்கிறார்களே தவிர இந்த செயலுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னும் சிலர் துவா கோரிக்கைக்காக நாங்கள் மக்களிடம் சொல்லுகிறோம் என்று கூறுகிறார்கள். அன்பானவர்களே, ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் செல்லக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் மற்றவர்களுடைய துவா தேவை இருக்கிறதா?
பொதுவாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் மற்றவர்களிடம் துஆ கோரிக்கையை வைக்கலாம். அப்படி இருக்க நாம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பயணத்திற்கும் மற்றவர்களிடம் துஆ கோரிக்கை வைக்கிறோமா? இப்படி பரவலாக நம்முடைய சிந்தனையை செலுத்தினால் நாம் செய்யக்கூடிய இந்த காரியத்திற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பது புரிந்துவிடும். எனவே நாம் செய்யக்கூடிய ஹஜ் மற்றும் உம்ராவை அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் எந்த விளம்பர நோக்கமும் இல்லாமல் செய்ய முயற்சிப்போம். இதுபோன்று பயணம் சொல்லக்கூடிய கலாச்சாரங்களை தவிர்ப்போம். நாம் ஏதேனும் ஒரு பணியில் இருக்கிறோம், அந்த பணிக்கு ஆள் மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும், அதுபோன்ற காரணங்களுக்காக சொல்லுகிறோம், அல்லது பணி விடுப்பு எடுக்க வேண்டும், அதுபோன்ற காரணத்திற்காக அலுவலகத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இவையெல்லாம் குற்றமாகாது. இது தவிர இதை ஒரு பரப்பு செய்தியாக ஆக்குவது என்பது, இந்த செய்தியை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே பயணம் சொல்லுவது மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்ட அல்லது வழிகாட்டப்பட்ட செயல் அல்ல என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.